Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு அந்த யூடியூப் சேனலுக்கு தெரிவிங்க. நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேஸ் சிலிண்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மீண்டும் வந்து உயர்ந்த கேஸ் சிலிண்டர் விலை வந்து அதிகமாக இருக்குது. சென்னையில் கேஸ் சிலிண்டர் விலை வந்து சற்று உயர்ந்த நிலையில் புதிய விலைப்பட்டியல் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது சர்வதேச சந்தையில் நிலவும் கச்சா எண்ணெய் விலைக்கு ஏற்ப சிலிண்டர் விலையை வந்து எண்ணெய் நிறுவனங்கள் வந்து நிர்ணயித்துட்டு வராங்க. அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் 1ஆம் தேதி எண்ணெய் நிறுவனங்கள் புதிய விலையை வந்து நிர்ணயித்து அறிவிக்கின்றன. அதன்படி இந்த மாதத்திற்கான மாற்றம் செய்யப்பட்ட விலைப்பட்டியலில் வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் சென்னையில் வர்த்தக பயன்பாட்டிற்கான 19 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை ரூபாய் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக சென்னையில் வர்த்தக பயன்பாட்டுக்கான 19 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டர் வந்து 1855 ரூபாக இருந்த நிலையில் இன்று முதல் வந்து 48 ரூபாய் வந்து உயர்ந்திருக்கு. அதன்படி சென்னையில் வர்த்தக பயன்பாட்டிற்கான 19 கிலோ எடை கொண்ட சமையல் எரிவாயு சிலிண்டர் வந்து 1903 ரூபாய்க்கு விற்கப்படும் என பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. புதிய விலை வந்து இன்றைக்கு அமலுக்கு வரும். கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து வணிக பயன்பாடு சிலிண்டர்கள் விலை உயர்ந்து வருவதால் வணிகர்கள் வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதே நேரம் வீட்டு பயன்பாட்டு சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. அதனால் வீட்டு உபயோக சிலிண்டரோட விலை 818 ரூபா பாயிண்ட் 50 பைசா என்ற அளவிலேயே வந்து தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பொதுமக்கள் வந்து நிம்மதியடைஞ்சிருக்காங்க. வணிகத்துக்கான யூஸ் பண்ணுற lpg மட்டும்தான் வந்திருக்கு, இந்த கேஸ் சிலிண்டர் மட்டும்தான் விலையேற்றத்துடன் இருக்குது. இது வந்து அக்டோபர் 1 முதல் வந்து இன்று முதல் வந்து நடைமுறைக்கு படுத்திருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.